பேயிருள் சூழ்ந்திடும் கானகம் மீதில் வாசனை ஆயிரம் தோன்றும், எங்கள் கருப்பையும் ஆயுதம் ஏந்தும் என்ற வீரகானம் காற்றோடு கலந்து உலவிய தமிழீழ விடுதலை களத்தை நினைவூட்டுகின்ற வகையில் திலீபன் அழைப்பது சாவையா, இந்த சின்ன வயதில் இது தேவையா என்ற உணர்ச்சி கவிஞர் காசியானந்தனின் உயிர் வரிகளை ஞாபகப்படுத்துகின்ற வகையில் குளவி இறப்பினும் ஓந்தடி பிறப்பினும் ஆளென்றென்று வாழித் தப்பார் தொடர்படு ஞமலியின் இடர்படு திரிய கேளல் கேளிர் வேளாண் சிறுபதம் மதுகையின்றி வயிற்று தீ தணிய இன்மரோ இவ்வுலகத்தானே என்ற கணைக்கால் இரும்பொறையின் தன்மான உணர்வை மீண்டும் இந்த மண்ணிலே இளைய தலைமுறையின் இதயங்களில் கல்வெட்டாக செதுக்குகின்ற களமாய் அமைந்திருக்கக்கூடிய இந்த அறப்போர் களத்தில் செப்டம்பர் திங்கள் 22ஆம் நாள் தொடங்கி நவம்பர் திங்கள் 4ஆம் நாளில் முதல் கட்ட போராட்டம் நிறைவு பெறும் வேளையில் இந்நாள் போராட்ட களத்தில் பங்கேற்றிருக்கின்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்களையும் தோழியரையும் போராட்ட களத்திற்கு தொடர்ந்து அவர்கள் தந்து வருகின்ற ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கின்ற வகையில் இந்த நிகழ்ச்சி நிறைவு நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. மரண தண்டனை எதிர்ப்பு கூட்டமைப்பின் சார்பில் இந்த அறப்போர் நடக்கின்றது. தென்பாண்டி மண்டலத்தின் கடைகோடி பகுதியில் கடல் பொங்கி அழித்தது போக மீதமிருக்கின்ற தமிழ்நிலத்தையும் மீண்டும் அலைகடல் பொங்கி எழுந்தால், அது ஆழி பேரலையாய் தாக்கினால், பூகம்பம் ஏற்பட்டால் கற்பனை செய்ய முடியாத அழிவுக்கு ஆளாகி விடுமே நமது தாயகத்தின் ஒரு பகுதி என்ற கவலையோடு மத்திய அரசு கூடங்குளத்திலே அமைக்க துடிக்கின்ற அணுமின் நிலையத்தை அமைக்க கூடாது என்று தங்களுக்காக அல்ல, நம் தாயகத்தின் ஒரு பகுதியை காப்பாற்றுவதற்காக மீனவ சகோதரர்களும் சகோதரிகளும் மற்றும் உணர்வாளர்களும் தொடர்ந்து அங்கே ஒரு பட்டினி போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள் 12 நாட்கள் அந்த போராட்ட களத்திலே மடிந்தாலும் கவலை இல்லை என்று போராடினார்கள். அதை களங்கப்படுத்தவும் கொச்சைப்படுத்தவும் அக்கறை உள்ள சக்திகள் திட்டமிட்டு நச்சு பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நாளை இடிந்தகரையில் அந்த அணுமின் நிலைய எதிர்ப்பு போராட்ட களத்திற்கு தோள் கொடுப்பதற்காக நான் உண்ணாவிரதத்திலே பங்கேற்க இருக்கிறேன். இன்று இரவே நான் நெல்லை போய் சேர வேண்டும். இல்லையே இந்த நிகழ்ச்சியில் நான் அவசரமாக செல்ல மாட்டேன். தந்தை பெரியார் பிறந்த நாள் அன்று சகோதரர் செல்வராஜ் அவர்களும் இளம் தோழர்களும் என்னை தாயகத்தில் சந்தித்து, தணல் அணைந்து விடாது நெஞ்சில், ஆனால் அது ஊதுரையாக நாம் இயக்குவதற்கு தொடர் உண்ணாவிரதத்தை நடத்த வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கும் முன்பே நம் நெஞ்சிலே தணலாக இருக்கின்ற செங்கொடி, அந்த உயிரற்ற சடலத்தை இங்கே கொண்டு வந்து தலைநகரத்து மக்கள் அந்த தியாக மாமணியின் உயிரடங்கிய திருமேனிக்கு புகழஞ்சலி செலுத்த இந்த இடத்தை தருவாரா சவுந்தரராஜன் என்று என்னிடம் கேட்டபோது அந்த வினாடியில் அவரை அழைத்து அப்பொழுதே எழுதி கொடுத்தார் காவல்துறைக்கு தருவதற்காக. ஆயினும் அந்த மண்ணில் எங்கே களத்திற்கு அமைத்தாரோ காட்சி மகிழ்மன்றத்தின் சார்பிலே அங்கு அடங்குவதுதான் சரி என்று அவர்கள் எடுத்த நியாயமான அந்த முடிவின் காரணமாக அங்கேயே அவர் அடக்கம் செய்யப்பட்டார். எனவே இந்த இடத்திலே உண்ணாவிரதத்தை நடத்தலாம் என்ற போது அட்டியின்றி தருவார் என்றேன், தந்தார். நான் 18ஆம் தேதி இரவு இந்த இடத்துக்கு வந்தேன். கலைமதி குறிப்பிட்டதைப் போல, டேவிட் பெரியார் குறிப்பிட்டதைப் போல தங்கள் முகங்களை அடையாளம் காட்டிக் கொள்ளாத இளைஞர்கள் நிரம்ப இங்கே இருந்தார்கள். எனக்கு அதான் ரொம்ப மகிழ்ச்சி. பெயர் துண்டு நோட்டீஸில் வருகிறதா, பத்திரிகையில் வருகிறதா, இங்கே வந்து பேசுகிறவர்கள் விழிக்கிற போதிலும் பெயர்களை உச்சரிக்கிறார்களா என்ற சிந்தனை இல்லாத இளைஞர்களை நான் இங்கே கண்டேன்.
அப்பொழுதுதான் புரட்டாசி மாதத்திலேயே பெருமழை தொடங்கிவிடும், அடங்காது அடைமழை ஐப்பசியிலே. அப்படியானால் இந்த இடத்திலே போராட்டத்தை எப்படி நடத்துவது? அந்த உள்ளரங்கத்துக்குள்ளே நடத்துவது மக்கள் கவனத்தை ஈர்க்காது என்று இந்த இடத்திற்கு வந்ததற்கு பிறகு ஒரு நிரந்தர கொட்டகை அமைப்போம். இடியும் மின்னலும் மழையும் தாக்கினாலும் கூட அதற்கு ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு நிரந்தர கொட்டகையை இங்கே அமைப்போம் என்று அவர்களிடத்திலே தெரிவித்துவிட்டு இந்த இடத்திலிருந்தவாறு பந்தல் சிவா அவர்களுக்கு நான் அலைபேசியிலே தொடர்பு கொண்டேன். பேரறிஞர் அண்ணா அவர்களின் பிறந்தநாள் விழா மாநாட்டை நெல்லையிலே நடத்தி அதிலே அவர் அமைத்து தந்த பந்தலிலே மேடையிலே நிகழ்ச்சி நடத்திவிட்டு வந்திருக்கிறோம். அவர் தமிழ் உணர்வாளர், ஈழத்தமிழர் விடுதலை தாகம் கொண்டவர் பந்தல் சிவா. வெறும் ஒப்பந்தக்காரராக நான் கருதவில்லை. காசுக்காக லாபத்துக்காக மட்டும் தொழில் செய்பவராக நான் அவரை கருதவில்லை. இங்கிருந்து அவரிடத்திலே கூறினேன், ஒரு நிரந்தர கொட்டகை அடுத்த 48 மணி நேரத்துக்குள் இங்கே அமைக்கப்பட வேண்டும். 21ஆம் தேதி காலையில் கொட்டகை தயாராக இருக்க வேண்டும் என்று கேட்டேன். 22 தொடக்கம், 21 நாங்கள் தொடங்க தயாராக இருக்க வேண்டும் என்றேன். அந்த இரவு 10 மணிக்கு அவர் சொன்ன மாத்திரத்தில் நாளை காலையில் லாரிகள் புறப்படும் பொருட்களோடு என்று சொன்னார். அதுபோல மறுநாள் காலையிலேயே அங்கே இருந்தே லாரிகளிலே இந்த பொருட்களை அனுப்பி வைத்து அதை அமைக்கக்கூடிய அந்த தொழில் விற்பனர்கள் நிபுணர்களையும் அனுப்பி வைத்தார். இந்த இளைய தோழர்களின் அலைபேசி எண்ணையும் அவர்கள் பெயர்களையும் தந்து தொடர்பு கொள்ளுங்கள் என்று. மறுநாள் காலை வந்து பகலிலே வந்து சேர்ந்து அப்பொழுதே வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். நேற்றைய தினம் செல்வராஜ் அவர்களும் நம்முடைய தம்பிமார்களும் என்னிடத்திலே பந்தல் சிவா அவர்களை அழைத்து நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டும், நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று கூறிய போது அவரிடத்திலே நான் பேசினேன். அவர் ஒரு சொல் எனக்கு தெரிவித்தார், நான் எனக்கு வருவதற்கு வேறு இடத்திலே வேலை இருக்கிறது, நீங்கள் அழைத்தீர்கள், நீங்கள் சொன்னீர்கள், நான் செய்வேன். நீங்கள் உணர்வோடு தான் செய்வீர்கள், சுயநலத்துக்காக செய்ய மாட்டீர்கள். அவர்கள் எப்பொழுது எந்த பணி கொடுத்தாலும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன் என்றேன். எனவே இந்த அரங்கத்திலிருந்து பந்தல் சிவா அவர்களுக்கு அவருடைய அந்த எண்ணப்படி அமைத்துக் கொடுத்த அந்த தொழிலாளர் தோழர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதன் பிறகு இரவு 12 மணி வரை இந்த இளைஞர்களோடு இங்கே இருந்து விவாதித்தோம், அடுத்து என்ன செய்வது என்று. அப்பொழுதுதான் இந்த முகப்பிலே நெஞ்சை கவர்கின்ற வகையிலே திரை உலகத்திலே சாதனை முத்திரை படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வீரசமர் இந்த முகப்பை படைக்க வருகிறார் என்ற போது அதை இந்த விதத்திலே அமைக்கலாம் என்று இந்த முகப்பை அவர் அமைத்துக் கொடுத்தார்.
அதன் பின்னர் இந்த அழகிய அலங்கார பின்னணி அமைக்கப்பட்ட போது இது ஒரு ஆடம்பர அலங்கார தோற்றத்தை தருவதாக தோன்றுகிறதே என்று செல்வராஜ் சொன்னவுடன் அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் அதை அகற்றி பக்கவாட்டிலே அமைத்து விடலாம் என்று சொன்னோம். என்னுடைய ஆறுயிர் தம்பி வேளச்சேரி மணிமாறன் அவர்கள், அவர் ஒவ்வொரு நாளும் இந்த 45 நாட்களும் ஒலியும் ஒளியும் அமைத்துக் கொடுத்தது என்னுடைய தம்பி மணிமாறன் அவர்கள். அதே போல சபரிதாசனும் இதற்கு முழு அளவிலே பங்கெடுத்துக் கொண்டார். எனவே அவர் இந்த நாற்காலிகள் அமைவதற்கும் இந்த இடத்திலே போராட்டக்களம் சிறப்பாக வெற்றி பெறுவதற்கும் உடனிருந்து துணை புரிந்த அனைவருக்கும் இங்கே நன்றி தெரிவித்தார்கள். நான் இன்றைக்கும் தெரிவிக்கிறேன், நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள். இதைத்தான் நான் வடசென்னை ஆர்ப்பாட்டத்தின் போது சொன்னேன். நீங்கள் சீருடை அணிந்தவர்களாக மோட்டார் சைக்கிளிலே வேலூரை நோக்கி மூவர் உயிரை காக்க புறப்பட்ட போதும் சொன்னேன், நீங்கள் முன்னெடுத்து செல்லுங்கள் இளைஞர்கள். கட்சியின் அடையாளம் இல்லாமல் பின்னால் இருந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவியாக துணையாக நான் இருப்பேன். காஞ்சி மக்கள் மன்றத்திலே இருந்து இங்கே நெஞ்சை பிழிகின்ற வகையில் அந்த நிகழ்ச்சி அமைந்தது, அந்த பறை நிகழ்ச்சி. அப்பொழுதுதான் நான் மகேஷ் அவர்களிடம் கேட்டேன், இங்கே அவர்களுடைய அந்த ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக தமிழர்களின் சொத்தாகிய இசையை அவர்கள் தந்தபோது அது நெஞ்சை உருக்கக்கூடியது. அந்த இசை, அதிலே ஒரு உயிர் இருக்கிறது, ஜீவன் இருக்கிறது. அப்பொழுது நான் கவனித்துக் கொண்டிருந்த பொழுது இந்த மேகலாவை போலத்தானே செங்கொடியும் ஆடிக்கொண்டே இருந்தாள். இன்றைக்கு அவளும் இதிலே கலந்து கொண்டிருப்பாள் அல்லவா? மறைந்து விட்டாள், தீயிலே கருகி போனாள். தரணி எங்கும் வாழும் தமிழர் நெஞ்சங்களில் அணையாத சுடராக அவள் இருக்கின்றாள். இந்த பாடல் இங்கே இந்த இளம் குலக்குடிகள் இங்கே பாடிய பாடல் அவர்கள் காஞ்சி மக்கள் மன்றம் நடத்திய நிகழ்ச்சி. அடுத்து என்ன என்ற கேள்வியை இங்கே பெரியார், டேவிட் பெரியார் எழுப்பினார். 9ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு வருகிறது. இடையில் 5 நாட்கள் இருக்கின்றன, 4 நாட்கள் இருக்கின்றன. சென்னை உயர் நீதிமன்றத்திலே இதை விசாரிக்க கூடாது, வேறு நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தில் வஞ்சக நோக்கத்தோடு தொடுக்கப்பட்ட வழக்கு இருவர் நீதிமன்ற அமர்வுக்கு வருகிறது. உலக புகழ்பெற்ற வழக்கறிஞர் ராம் ஜெத்மலானி வாதாட இருக்கிறார். அந்த மனு தள்ளுபடி ஆகும் என்ற முழு நம்பிக்கையோடு இருக்கிறேன்.
29ஆம் தேதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் சாந்தன் முருகன் பேரறிவாளனுடைய உயிரை காக்க அவர்களுக்கு விதிக்கப்பட்ட தூக்கு தண்டனையை ரத்து செய்ய அவர்கள் தொடுத்திருக்கக்கூடிய மனு மீது வழக்கு நடைபெற இருக்கிறது. நான் இந்த நேரத்தில் முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். உயர்நீதிமன்றத்தில் இந்த மூவர் மனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும் என்று உங்கள் தரப்பிலே இருந்து, அரசு தரப்பிலே இருந்து வழக்கறிஞர் பதிலுரை தந்ததை நான் படித்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தேன். இன்னமும் நான் கேட்கிறேன், எத்தனையோ முடிவுகளில் முன்பெடுத்த முடிவுகளை நீங்கள் மாற்றி இருக்கிறீர்கள். முதலில் எடுத்த முடிவுகளை மாற்றி அறிவித்திருக்கிறீர்கள். இப்பொழுதும் கேட்கிறேன், அமைச்சரவையை கூட்டுங்கள். சாந்தன் முருகன் பேரறிவாளனுக்கு விதிக்கப்பட்டிருக்கின்ற மரண தண்டனையை ரத்து செய்வதற்கு ஆளுநருக்கு தந்திருக்கின்றார்கள் அல்லவா கருணை மனுக்கள். மீண்டும் எத்தனை முறையும் மனுக்களை தடுக்கலாம், மீண்டும் மனு கொடுத்திருக்கிறார்கள் அல்லவா? அது உங்கள் அரசுக்கு கொடுக்கப்பட்ட மனு, கவர்னருக்கு அல்ல. அரசின் பெயரால், கவர்னர் பெயரால் அரசு உத்தரவுகளை வெளியிடுவது அவ்வளவுதான். உங்களுக்கு தரப்பட்ட அந்த விண்ணப்பம், அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டு பேரறிவாளன் சாந்தன் முருகனின் தூக்கு தண்டனையை ரத்து செய்ய வேண்டும், அந்த மரண தண்டனையை ரத்து செய்ய வேண்டும் என்று நீங்கள் அமைச்சரவையில் முடிவெடுத்து அந்த முடிவை ஆளுநர் ரோசையா மூலமாக நிறைவேற்றுங்கள். இந்தியாவின் அனைத்து மாநிலங்களுக்கும் அது வழிகாட்டுகின்ற ஒரு அறிவிப்பாக இருக்கட்டும். சட்டம் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறது. அரசியல் சட்டத்தின் 161வது பிரிவும் 72வது பிரிவும் தருகிறது. நீங்கள் சட்டமன்றத்திலே 29ஆம் தேதி குறிப்பிட்ட உள்துறை அமைச்சகத்தினுடைய சுற்றறிக்கையை தூக்கி குப்பையிலே போடுங்கள். நீங்கள் முடிவெடுங்கள், அமைச்சரவையில் முடிவெடுங்கள், அந்த முடிவை ஆளுநர் மூலமாக நிறைவேற்றுங்கள். சட்டத்தில் இதற்கு இடம் உண்டு. இதை யாரும் 137 நாடுகள் மரண தண்டனை ஒழித்திருக்கின்றன. இந்தியாவில் மரண தண்டனை ஒழிக்கப்படுவதற்கு இது நுழைவாயிலாக உங்களுடைய அறிவிப்பு வரட்டும். தமிழ் கூறும் நல்லுலகம் நன்றி சொல்லும். நான் கட்சி எல்லைகளை கடந்து பேசுகிறேன்.
அது கட்சி களம், அது வேறு. அந்த களத்தில் போராட்டம் வேறு. ஆனால் இந்த மூவர் உயிரை காக்கின்ற பிரச்சனையில் அவர்கள் உயிரை காக்க வேண்டும். எனவே முதலமைச்சர் அமைச்சரவையை கூட்டி 3 பேரின் மரண தண்டனையை ரத்து செய்து ஆளுநருக்கு அதையே அமைச்சரவை முடிவாக அறிவித்தார். He is bound by advice of the Council of Ministers. ஆளுநர் அந்த அமைச்சரவை முடிவுக்கு கட்டுப்பட்டவர். அதை அந்த 3 பேர் உயிரை காப்பாற்றுங்கள். தாயகத்திலே தமிழகத்திலே உள்ள கோடிக்கணக்கான தமிழர்களின் உள்ள கணக்கை இதுதான். உலகெங்கும் வாழும் தமிழர்களின் உள்ள கிழக்கை எண்ணம் இதுதான். இந்த போராட்ட களம் தம்பி சொன்னதை போல முற்று பெற்று விடவில்லை, இது தொடரும். மூவர் உயிர் காப்பாற்றப்பட்டு, சிறை கொட்டடி திறக்கப்பட்டு, பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டு, அவர்கள் வெளியே வரட்டும், வானம்பாடிகளாக வெளியே வரட்டும், வருவார்கள். நம்பிக்கை இழக்க வேண்டியதில்லை. நிச்சயமாக தூக்கு கயிறு அறுபடும், அவர்கள் விடுதலையாக வெளியே வருவார்கள். இந்தியாவில் மரண தண்டனை ஒழிக்கப்படும். அதை குறிக்கோளாக வைத்து இந்த போராட்ட களம் அமைந்திருக்கிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள், தோழர் வீரபாண்டியன் உள்ளிட்ட இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர்கள் இதிலே இந்த போராட்ட களத்திலே நிறைவு நாளிலே சிறப்பு செய்திருக்கிறார்கள். 2008 அக்டோபர் 2 நீங்கள் உண்ணாவிரத அறப்போர் நடத்திய போது அந்த அறப்போராட்டத்திற்கு வந்து வாழ்த்தியிருக்கிறேன். அதை போல தமிழீழ உணர்வை, தாகத்தை நெஞ்சிலே சுமந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய ஆருயிர் தம்பி வேல்முருகன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர் திடீரென்று இன்றைக்கு வரவில்லை, என்றைக்கும் இந்த தமிழீழ களத்தில் தான் இருக்கிறார், தமிழீழ விடுதலை களத்தில் தான் இருக்கிறார். வெல்வோம், மூவரை விடுவிப்போம். அற்புதம் அம்மாள், கவலையை விடுங்கள். இந்த தாயை உலகத்தில் உள்ள கோடிக்கணக்கான தாய்மார்கள் உங்களுக்காக, இந்த 3 பிள்ளைகளுக்காக கவலைப்படுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் இங்கே இருப்பார். தம்பி என்ன சொன்னவங்க சரியா வரலையே, முந்தா நாள் தொலைபேசியில என்னன்னு தெரியல, மழையினாலே என்னமோ, கவலைப்படாதீங்கம்மா, ஒரு இப்போ வருவாங்க. அடுத்த கொஞ்ச நேரத்துல 50-60 சகோதரிகள் உடனே வந்துட்டாங்க. எப்பையும் ஆபத்து உதவியாக vaiko இருப்பான்.
தென்னவன் ஆபத்து உதவிகள் தங்கள் தலையை அறுத்துக் கொண்டு கொற்றத்துக்காகவும் மண்ணுக்காகவும் வாழ்ந்தவர்கள். இது ஒன்று கற்பனை இல்லை. அப்படிப்பட்ட தென்னவன் ஆபத்துதவி சிலை எடுக்கப்பட்டது, மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கப்பட்டது. ஆபத்து உதவிகள் என்றால் தலைகளை தரவும் உயிரை தரவும் மன்னனை வேந்தனை அன்றைக்கு இன்றைக்கு தாயகத்தை காக்க என்றைக்கும் இந்த எளியவனும் என் தோழர்களும் என்றைக்கும் நீங்கள் எங்கிருந்து அழைத்தாலும் ஓடி வந்து உங்களுக்கு துணையாக இருப்போம், தோள் கொடுப்போம். தமிழர்களுக்கு வரும் அல்லல்களை தடுத்து நிறுத்துவதற்கு சர்வபலி தியாகத்துக்கும் நாங்கள் தயார் என்று அனைவரும் சூளுரைக்கின்ற களம் தான் இந்த களம். நிறைய சொல்லணும் போல இருக்க முடியாது. இவ்வளவு பேர் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்கி இருக்கிறீங்க. ஆகவே மூவர் உயிர் காப்பாற்றப்படும், தூக்கு கயிறு அறுத்தெறியப்படும், இந்தியாவில் மரண தண்டனை ஒழிக்கப்படும். அந்த இலக்கை நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.